இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு குமார், முழுக்க முழுக்க இஸ்லாமிய விரோத சட்டத்தை, சிறுபான்மை விரோத சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு மாற்றி பேசுகிறதா மத்திய அரசு?
சார், இதை கொஞ்சம் நம்ம பின்னாலிருந்து பார்க்கணும்.
ஆ ம்
1858க்கு முன்னால் இந்தியாவில் உள்ள ஆட்சி கிழக்கிந்திய கம்பெனி, அதுக்கு முன்னால் முகலாயர்கள் ஆட்சி நடந்தது. லார்டு கானிங் வந்ததுக்கு பிறகு தான் இந்தியாவில் பல சட்டங்கள், நிலங்கள் விற்பனையானது, விற்பனை பொருளானது, குத்தகைக்கானது, விற்பனை வரி எல்லாமே அதுக்கப்புறம் வந்தது தான்.
ம்
இப்போ ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்கவுங்க அங்கங்கே அவங்கவுங்களுடைய செல்வாக்கு பயன்படுத்தி கோயில்கள் அதுகளுக்கு தானம் கொடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இன்னைய வரைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. இப்போ இந்த சொத்துக்களை எல்லாம் முறைப்படுத்தணுங்கிறது இதில் பிரதான நோக்கம்.
ம் ம்
முறைப்படுத்தணும். அதாவது இப்போ எனக்கு ஒரு சொத்து, நான் ஒரு சொத்து 10 4 5 4 ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கேன்னா 4 ப்ராப்பர்ட்டி என்னதுதாங்கிறத நாம் முறைப்படுத்தி வைக்கணுமா வேண்டாமா?
ம்
அன்னைக்கு இந்தியாவில் ஒரு காலத்தில் நிலம் விற்பனை பொருள் அல்ல, பாலும் நிலமும் விற்கிற கூடிய பொருளாக இருந்ததில்லை.
ம் ம்
பிற்காலத்தில் ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு பிறகு தான் அது விற்பனை ஆகி இன்னைக்கு வந்து பல கோடி மதிப்புக்கு போயாச்சு.
ம்
இப்போ எல்லாம் டிஜிட்டலைஸ் வேறு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பழைய காலம் மாதிரி நடத்தாமல் அதை வந்து எல்லாம் முறைப்படுத்தி ஆவணப்படுத்தணுங்கிறது இதனுடைய பிரதான நோக்கம். அந்த ஆவணப்படுத்துறதோட முறைகேடாக இப்போ பலர் பேசுனதை போல் முறைகேடுகளும் அதில் ஒரு சாராருக்கு, சாதாரண இஸ்லாமியர்களுக்கு பலன் இல்லாமல் அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாத நிலையில தான் பல சொத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
அதை ஒரு சிலர் அதை லாபகமாக பயன்படுத்தி லீஸுக்கு கொடுக்குறதோ, ஒரு 1 கோடி ரூபா சொத்தாக இருந்தால் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா வாடகை கொடுப்பா நீ வச்சுக்கோன்னு அவங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறது, அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது, அதுக்கு கீழே பணம் வாங்குறது, இதெல்லாம் ஓவராலாக நிறைய நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். எல்லாரும் அதை பற்றி விசாரிச்சு அதை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் நாடு பூரா இந்த பிரச்சனை இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்னா அதை ஆவணப்படுத்தணும். முதல்ல ஆவணப்படுத்தணும். அது ஒன்று, ஒரு ஆங்கிள். அது ஒரு ஆங்கிளில் தான் அந்த ஆவணப்படுத்துகிற வேலையில் தான் இந்த 2 பேர் நான் முஸ்லீம்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஆவணப்படுத்துறது வேற, வழிபாட்டு முறைகள் வேற.
சரி, ஆவணப்படுத்தலையும் கூட எதுக்கு அந்த ரெண்டு முஸ்லீம்ஸ் இருக்கணுங்கிறது என்ன ஷரத்து அது?
இல்லை, இப்போ அப்போ எதுக்கு இருக்கணும்னா, இப்போ வக்போர்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னால் மேல்முறையீடு இருக்குது.
ம் ம்
அந்த மேல்முறையீடுல வந்து இருக்கிற ஜட்ஜும் வக்போர்டை சார்ந்த முஸ்லீம் ஜட்ஜாக தான் இருக்கார்.
ம் ம் ம்
அவர் ஜட்ஜாக பார்க்கணும்னு நண்பர் சொல்கிறார், அது நியாயம்தான்.
ம்
ஆனாலும் மற்றவங்க பார்வையில் அதை வந்து அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுனால அதில் எப்படி நியாயம் இருக்கணுங்கிற ஒரு கோரி
ம் முஸ்லீம்களுக்கு தானே நல்லது செய்ய போறீங்க.
எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க, எவ்வளவு
இல்லை இல்லை இல்லை
எவ்வளவு பெரிய
பெரிய தப்பு
அப்ப அது
இல்லை இல்லை
பாருங்க.
முஸ்லீம் ஜட்ஜ்
அபத்தமான வாதம்!
இல்லை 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 இல்லை
இந்திய நீதித்துறைக்கு
இல்லாம இருந்தா அவர் முஸ்லீம்களுக்கு நல்லது
இல்லை இல்லை இல்லை
அவமானங்க
செய்யறது
இல்லை இல்லை
இதெல்லாம்.
ஏன் எவ்வளவு பெரிய
இல்லை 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 இல்லை
இது இந்திய
சவால் பாருங்க.
கொஞ்சம் இல்லை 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 இல்லை
நீதித்துறைக்கு அவமானம்.
சரி சரி.
அப்படியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது.
ம்
எல்லாருக்கும் எல்லாரும் அப்படித்தான்.
வேற எப்படிங்க பாப்பாங்க?
இல்லை இல்லை அது மற்றவங்களும்
இல்ல இல்ல, நீங்க சொல்றது அப்படி
நாளைக்கு சொல்லலாமா?
அதே இல்லை இருங்க
புரிந்து கொள்ள ஆபத்து இருக்குல்ல.
பாபர் மசூதி தீர்ப்புல
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க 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 இருங்க
இல்ல பாபர் மசூதி
நான் அதான் நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை ஏங்க இல்லை அதுலேயும் தான் அதுலேயும் வேணும்னு போடணும்னு பேசணுமே,
தீர்ப்புல 4 இந்துக்கள் இருந்ததுனாலதான் அந்த தீர்ப்பு வந்துச்சுன்னு சொன்னா எவ்வளவு கேவலமா இருக்கும்.
இருங்க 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 குமார்
தப்பு.
அதுலேயும் இஸ்லாமியர்கள் இருக்கணும்னு நம்ம பேசணுமா
குமார்
3
இல்லையா?
இல்ல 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 இல்ல, எங்க
பேரை கொடுத்துருக்கு, நான் போய்
இல்லை
பெரும்பான்மை
நீதித்துறையில
இல்லை இல்லை இல்லை
கொடுத்துருக்கணும். என்ன
இல்லைங்க, நீங்க
நம்ம அது சட்டப்படியே சரியாக இருக்கலாம், நீங்கள் உங்கள் வாதம் கரெக்டாக இருக்கலாம்.
வாதம் இதெல்லாம்?
ம்
ஆனால் சைக்கலாஜிக்கலாக என்ன தோணுன்னா, எல்லா மக்களுக்கும் என்ன தோணுன்னா, இல்லை சார் கொஞ்சம்
என்ன
சைக்காலஜிக்கலா பேசணுமா சட்டப்படி
இல்லை
என்னங்க அது?
பேசணுமா?
இல்லை இல்லை கொஞ்சம் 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 நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
சரி சொல்லுங்க.
அதாவது அப்போ மற்றவங்க மோசமானவங்களா, மற்ற 2 பேர் போட்டால் இல்லை,
அப்படி யார் சொன்னா? என்னங்க அது?
நான் எங்க சொல்லலையே.
அப்போ அந்த அர்த்தம் வருது இல்லையா?
அப்படிலாம் வரலங்க, எப்படிங்க வரும்?
யார் அதாவது எல்லா சமூகமாக இருக்கணும்னா ஒரு சரியான முடிவுக்கு வரணும்னா ஒரு அதன் அடிப்படையில் சொல்லியிருக்காங்களே தவிர அது ஒன்று
இல்ல சார், அப்ப இத கேளுங்க, டிடிடில அலிம் அல்புகாரியா போட சொல்லுங்க.
ம் ம் ம்
இல்லை. நான் முடிச்சிடறேன் சார், நீங்கள் சொல்லும்போது பேசுங்க. அது ஒன்று.
பரி நீங்க போக ரெடியா?
அதனால் இதை சந்தேகப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை, சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சரி இருங்க. ம்
இஸ்லாமிய வக்போர்டு சொத்துக்கள் எல்லாம் முறைப்படுத்தி அதை ஆவணப்படுத்துவது தான் இதனுடைய பிரதான நோக்கம்.
ம் சரி, இஸ்லாமியர்கள்
அபகரிக்கணும்
அதன் அடிப்படையில் அதை மேம்படுத்துறது.
ரைட், இஸ்லாமியர்களின் நலன் தான் உங்களுக்கு நோக்கம்னா எத்தனையோ கமிஷன் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியாவில் வந்து தலித்துகளுக்கும் கீழ்நிலையில இருக்கிறாங்க, அவர்களுக்கு கல்வி, அதான் அந்த சச்சா கமிட்டி ரிப்போர்ட்டிலிருந்து பலவிதமான அவங்களுடைய வாழ்நிலைகள்லாம் கண்டுபிடிச்சு அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தனி திட்டங்களை தீட்டுங்க, இல்லை பல விஷயங்களை பண்ணுங்க.
சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டே சொல்லியிருக்கிறாங்க. இதுலயே இருக்கு சார்.
வக்பு வாரியத்திலிருந்து நீங்க அந்த சொத்துக்களை மீட்டு எடுத்து அவர்களுக்கு நல்லது செய்யணுங்கும் போது அந்த பர்டிகுலர் ஏரியா தான் உங்களுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு.
மீட்டு எடுக்கிறதே இல்லை கொஸ்டின் இல்லை, ஆவணப்படுத்துறதுன்னு பேசுங்க.
வேற என்ன? சரி சரிங்க, ஆவணப்படுத்துறதுல அதன் மூலமா நீங்க அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதுல ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்கிறதா அவங்க இது.
அந்த டேர்ம் தான் அதுக்கு சரியானது, ஆவணப்படுத்துறது. நான் தான் சொன்னேன், சொத்துகள் தொன்று தொட்டு பல 400-500 ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள் ஆட்சி, அதுக்கப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி, அதுக்கப்புறம் அந்த காலத்துலேருந்து அது பின்பற்றப்படுது.
நீங்க சொல்றது எல்லாமே சரின்னே வச்சுக்கிருவோம் குமார், ஒரு வாதத்துக்கு.
அந்த காலத்துலேருந்து வக்போர்டு இடம்
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்லுவது அனைத்தும் சரின்னே ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிருவோம். அதிலிருந்து தான் இவங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்க கை தூக்கி விடணுமா, மற்ற எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கும்போது இது மட்டும் என்ன சிக்கல், இதுல மட்டும் ஏன் கை வைக்கிறாங்கிறதா அவங்க டவுட்டு.
இல்லை, அதெல்லாம் செய்யணும் தான். நான் அதை நீங்கள் கேட்குறத நான் மறுக்கலை, அதுவும் செய்யணும் தான்.
சரி, ம் அதை செய்யாம இதை மட்டும் செஞ்சா சந்தேகப்படுவாங்கல்ல.
சச்சார் கமிட்டியில் சச்சார் கமிட்டி பரிந்துரைகளில் பல விஷயங்கள் முரண்பாடும் பல விஷயங்கள் ஏற்புடையதாகவும் இருக்கிறது.
ம் சரி, அதை செய்யாம இதை செய்யும் போது அவங்க சந்தேகம் நியாயமா இல்லையா?
அதையெல்லாம் செய்ய வேண்டியதுதான். அதை நான் மறுக்கலை. இல்லை இல்லை, இது இப்போ சொத்துக்களை முறைப்படுத்துறது.
ம்
சொத்துக்களை இப்போ 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்த காலம் இல்லை. இப்போ 10,000 ரூபாய்க்கு வித்த ஒரு ஏக்கர் 10,000க்கு வித்த இடங்கள்லாம் இப்போ 10 கோடிக்கு விற்றுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அப்போ காலங்கள் மாற மாற எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே.
ம்
இப்போ இது இருந்ததுனாக்கா இது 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 என்ன கேட்குறாங்க பெருசாக?
ம் ம் ம்
கலெக்டரை போட்டதை குற்றமாக சொல்கிறாங்க. கலெக்டரை போட்டதை கலெக்டருக்கு மேலே ஒரு அதிகாரியை போடணும்னு தான் bjp சைடில் அந்த சைடில் இருக்கிறவங்க சிபாரிசு பண்ணாங்க. அந்த 14 பரிந்துரையில் அது ஒரு பரிந்துரை.
ம் சரி, 14 பரிந்துரையில எத்தனை பரிந்துரை எதிர்கட்சிகள் கொடுத்தது இருக்கு?
அதனால் 14 பரிந்துரை ஆளுங்கட்சி சைடில், எதிர்கட்சி சைடில் 500 கோரி போட்டிருந்தாங்க.
ஆ
தப்பு.
அந்த 500லையும் அதை 500ஐயும் ஏற்க முடியாதுன்னு சொல்லி அதை புறக்கணிச்சுட்டாங்க.
சரி, இருங்க இருங்க. ஏன் எப்படி ஏன் புறக்கணிக்கிறாங்க?
இல்லை, அதுதான் இதெல்லாம் தான் இருக்குது அதில், இதெல்லாம் தான் இருக்குது, இதெல்லாம் தான் அதில் இருக்குது.
அப்புறம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு என்ன பொருள் சொல்லுங்க?
இதெல்லாம்
ஏற்கனவே ஆ. ராசா பேச அனுமதிக்கப்படலை, எம் எம் அப்துல்லா பேச அனுமதிக்கப்படலைன்னு சொல்லி பெரிய சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளின் அகிலேஷ் யாதவும் சொல்லியிருக்கிறாரு, பிஜு ஜனதா தளம் ஒரு நட்பு சக்தியா இருக்கக்கூடிய அவங்க முதற்கொண்டு எல்லாருமே இதை எதிர்க்கிறாங்க, எந்த பரிந்துரைகளும் ஏற்கப்படலை. ஒன் அண்ட் ஒன்லி bjp அவங்க கொடுத்த பரிந்துரை மட்டும் ஏற்கப்பட்டிருக்குன்னா இது எப்படிப்பட்ட ஒரு மாற்றமா எதிர்பார்க்க முடியும்?
இல்லை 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 அது அந்த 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 மசோதா தயாரித்ததுலேயே அதில் பிரதானமாக இருக்கிற நோக்கம் என்னென்னா ஆவணப்படுத்தணுங்கிறது அதனுடைய பிரதான நோக்கம்.
ஆ
அது
சரிங்க,
அதுக்கு ஒரு
மற்றவங்க வெளியே
வர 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 வர
சர்வே கமிஷனர் போதுங்க.
பிரச்சாரங்கள் வந்து அரசியல் கட்சிகள் நண்பர் நாகராஜ் சொன்னது போல ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக அதை எடுத்துகிட்டு போய் திருப்பிக்கிறாங்க.
மெஜாரிட்டி ஓட் பேங்க் பாஜக பண்றது
ம்
திருத்தி அவங்க தங்களுக்கு தகுந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஒரு சொத்தை இப்போ தம்பி இருக்கார், தம்பிக்கு இருக்கிற தம்பி வீடு சொத்து இருக்குது, தோட்டம் இருக்குது, உங்களுக்கு தோட்டம் இருக்குது, தோட்டம் தம்பிக்குள்ளதானுங்கிறத அதை சரின்னு நீங்கள் ஒத்துக்குவீங்களா வேண்டாம்பீங்களா?
ம் இப்போ இதுதான் இப்போ சிக்கல்.
உங்கள் சொத்து இருக்குது, இதுதான் சிக்கல், இதுதான் பிரதான சிக்கல்.
ம் சரி.
அதுக்கப்புறம் தான் பரிவர்த்தனைகள்.
ம் ரைட்.
பிரதானம் என்னன்னா, நீ இத்தனை வருஷ காலம் இருந்ததை 100 வருஷம் 200 வருஷம் 300 வருஷம் இருந்ததா இப்போ நீ முறைப்படுத்திக்கோ.
ம்
இருந்ததுன்னா அப்பவே அப்லோட் பண்ணி பப்ளிக் டாக்குமெண்ட் ஆகிடும், அதை பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க.
ம்
அதுக்கு அதை ஏன் நம்ம எதுக்கணுன்ற,
அது ஏற்கனவே பப்ளிக் டாக்குமெண்ட் தாங்க.
right. Okay okay
அதை ஏன் நம்ம எதுக்கணும்?
இல்ல இல்ல தம்பி ஒரே நிமிஷம், இது ஏற்கனவே பப்ளிக் டாக்குமெண்ட் தான்.
right okay. சுருக்கமா சுருக்கம். ம்
ஆவணப்படுத்துறதுக்கு இவ்வளோ நேரம் தான் 2.5 லட்சம்லாம் சொன்னார் ஒரு மணி நேரத்துக்கு.
ம்
அவ்வளோலாம் பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை. சர்வே கமிஷனர் பண்ற வேலையை நீங்க 2 அவைகளை கூப்பிட்டு வந்து சட்டம் ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
இவங்களுடைய நோக்கம் என்ன சொன்னார் பாருங்க, 10,000 ரூபாய்க்கு போனது 10 கோடின்னு. அதை இஸ்லாமியர்களுடைய சொத்தை அபகரிச்சு
அதானி அம்பானி
அப்படியே சார் இஸ்லாமிய சொத்துனா அவங்களுக்கு அந்த நிமிஷமே அது அவங்களுக்கு
அவர்களுடைய
ரைட்
ரெக்கார்ட் ஆகிடும் சொல்லிருக்காங்க.
எக்கனாமிக் பேக்போனை உடைக்கிற வேலை,
ரைட்.
அப்பவே அது ஜிஓ ஆயிரும்
நன்றி நன்றி. வர வர
எக்கனாமிக் பேக்போனை
சொல்லியிருக்காங்க.
வர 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 இருங்க இருங்க.
உடைக்கிற வேலை, இஸ்லாமியர்களுடைய பொருளாதார முதுகெலும்பை.
ஒரு விருந்தினருக்கு இன்னும் கருத்து வாங்கல. திரு ஜென்ராம், திரு ஜென்ராம் இருங்க. வர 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 வர. குமார்.
அதாவது திரு ஜென்ராம் சொன்னது போல் வக்போர்டை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் 1913லேருந்து 1323 இப்படியெல்லாம் அதை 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 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதற்கு ஸ்ட்ரென்தன் பண்ணி அதுக்கு ட்ரிபுனல்லாம் போட்டு வச்சிருக்கதாக சொல்கிறார்.
ம்
அது உண்மைதான்.
ம் ம் ம்
ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இந்த சொத்துக்களும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கும்.
ம்
அதனால் இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய வாதம். அதனால் இவங்க பயப்பட எல்லாமே சரியாக தான் இருக்கும், சரியாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, சரியாக இருக்கும்.
ம்
அப்போ ஒரு பிரச்சனையும் வராது. அந்த நிமிஷமே அது அப்லோட் ஆயிரும், பப்ளிக் டாக்குமெண்ட் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
கிளப்புறது பூரா அரசியலுக்காக கிளப்பிட்டு இருக்காங்க, அரசியல் காரணத்துக்காக ஓட்டு வங்கிக்காக கிளப்பிட்டு இருக்காங்க.
ம்
அது அவசியம் இல்லைங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இது பாஸ் ஆகுமா பாஸ் ஆகாதாங்கிற ஒரு இது இப்போ ஓடிட்டு இருக்கு, பப்ளிக் மத்தியில் ஓடிட்டு இருக்கு.
ம்
இது என்னுடைய கணிப்பு என்னென்னா, இது வந்து 293 அவங்கள்ட்ட இருக்குது, பாஜகவுக்கு 293 இருக்குது. அதை தவிர சில சுயேட்சைகள் இருக்காங்க, கிறிஸ்தவ அமைப்பு கூட இதுக்கு ஆதரவு கொடுத்துருக்கு. இது சரிதான், இது வந்து சொத்துக்களை வரையறை பண்ணுறது சரிதானே, அதை எப்படி நம்ம எதிர்க்க முடியும்னு அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க.
ரைட். ஓகே.
ஆக இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அது ஈஸியாக இந்த விவாதத்துக்கு பிறகு அது பாஸ் ஆயிருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதை பற்றி கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் வந்து இங்கே நாங்கள்லாம் மாமா மச்சான் தான் கூப்பிடுறது, நான் பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம், விவாதமே அப்படி நாங்கள் அப்படி தான் வச்சு, நான் எங்கள் சின்ன வயசுலேருந்து அப்படி தான்.
எல்லாரும் அப்படித்தான். ம் நாங்கன்னாதீங்க, நம்ம தானேங்க, எல்லாரும் தானேங்க.
அதனால் எல்லாருமே நம்ம எல்லாருமே அப்படி தான், அப்படி தான், இல்லை அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் நம்ம வச்சுருக்கோம்.
நாங்கன்னா என்னங்க, எல்லாரும் தான். சரி.
அதனால் அவங்க அந்த பயம்லாம் வர வேண்டியதில்லை.
ரைட். ம்
இருக்கிற சொத்துக்களை பக்காவாக டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கணுங்கிறது பிரதான
அவ்வளவுதான். ரைட்.
டாக்குமெண்ட் பக்கா.
நோக்கம் அதுதான்.
நன்றி.